அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது தூக்கமின்மையினால நம்ம உடல்ல எந்தெந்த உறுப்புகள்லாம் பாதிக்கப்படுது, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான். ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய இன்றியமையாத விஷயம். எப்படி உணவு முக்கியமோ அதே அளவுக்கு தூக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தூக்கம்ங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் உங்க மனதில் நீங்க சேகரிக்கக்கூடிய, உங்க மூளையில நீங்க சேகரிக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் முழுமையா பதியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம மறதிக்கு உள்ளாக்கப்படும். ஸோ நம்ம கலெக்ட் பண்ண அத்தனை விஷயங்களுமே எதுவுமே ஞாபகத்துல இல்லாம இருக்கும். ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, பிளாங்க் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது நம்ம உணர முடியும். ஸோ தூக்கம் என்னென்ன உறுப்புகளை பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மூளை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நம்மளுடைய ஞாபகத்திறன் குறையிறது, நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் குறையிறது, பதட்டமாக இருக்கிறது, நம்மளால ஒரு விஷயத்தை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் மனச்சிதறலோடு இருக்கிறது, முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுறது, இதெல்லாம் தூக்கமின்மையினால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோல், நம்மளுடைய ஸ்கின்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தோள்களில் சுருக்கம் விழும், வறட்சி வரும், கண்ணை சுற்றி கருவளையம் வரும். இது எல்லாமே தோல்ல நம்ம சந்திக்கக்கூடிய தூக்கமின்மையினால ஏற்படக்கூடிய பாதிப்பு. அடுத்து பார்த்தோம்னா தசைகள்ல தசைகள்ல அதிகமான இறுக்கம், வலி. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ, சரியாக தூங்காமல் இருக்காங்களோ, அவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும், தசைகள்ல வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா நுரையீரலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஃப்ரீக்வெண்ட் கோல்டு காஃப் வந்துட்டே இருக்கும், இம்யூனிட்டி கம்மியாயிடும் சரியாக தூங்காத போது, அப்போ அடிக்கடி நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பேஷண்ட் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம்னா இருதய நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகள். தூக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாலே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வளர்ச்சிதை மாற்றம் சரியாக நடக்காது. அப்போ கொழுப்பு சரியாக சரி செரிமானம் ஆகாமல் நம்ம ரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து மாரடைப்பு வரத்துக்கோ இல்லை ஸ்ட்ரோக் மாதிரியான பக்கவாதம் வரத்துக்கோ தூக்கமின்மை ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து கணையம் சார்ந்த பிரச்சனை. கணையம் பாதிப்பு ஏற்படுறதுனால நமக்கு சர்க்கரை நோய் மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். ஏன்னா இன்னைக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டு இல்லை, சர்க்கரையோட அளவு முந்நூறு நானூறு பாயிண்ட் இருக்குனாலே டாக்டர் ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி, ஸ்ட்ரெஸ் ஏதாவது இருக்கா, நல்லா தூங்குறீங்களா அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து தூக்கத்துக்கும் சர்க்கரை நோய்க்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா குடல் சார்ந்த ஆரோக்கியம். இன்னைக்கு வந்து ஹார்மோன்கள் எல்லாமே குடல் சார்ந்து தான் இயங்குது. ஸோ முழுமையான இயக்கம் அப்படிங்கிறது குடலை சுற்றி நடக்குது, நம்ம வயிற்று சுற்றி நடக்குது, நம்ம ஜீரண மண்டலத்தை சுற்றி நடக்குது. அப்போ சரியா தூங்கலைன்னா இந்த ஜீரண மண்டலம் சரியா இயங்காத போது கண்டிப்பா நமக்கு உடல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம தூக்கமின்மையினால சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சுத்தமான பசும்பாலே ஒரு பெரிய தீர்வு. அந்த சுத்தமான பசும் பாலில் நம்ம இரவு வந்து ஒரு நாலு பல்லு பூண்டை தட்டி போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு அந்த பாலை இரவுல பூண்டு பால் மாதிரி நம்ம எடுத்துக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற வேதியியல் பொருள் மனச்சிதறல் ஏற்படாமல், டிப்ரெஷன் இல்லாமல் மூடு எலிவேட்டாக வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து கசகசா பால் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கசகசாவை நைட்டே ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சி அதை பாலில் கலந்து இரவு தூங்கும் பொழுது குடிச்சிக்கலாம். ஸோ இதுவும் வந்து நமக்கு தூக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து சித்த மருத்துவ கடைகளில் பார்த்தீங்கன்னா அதிமதுரம் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த அதிமதுர பொடி இரவில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்து பசும் பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிக்கும் பொழுதும் அதுவும் மன அமைதியை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் அதிகரித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வேக வைத்த வேர்க்கடலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரவு ஒரு ஆறரை ஏழு மணி போல் ஒரு ரெண்டு கைப்பிடி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகளை நம்மளால் சீர்படுத்திக்க முடியும். இதெல்லாம் பண்ணுறோம் டாக்டர், பட் ஏதோ ஒன்று நாங்கள் டெ டெய்லி நைட் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்ல தூக்கம் வரும்னா என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே பசும் பாலில் ரெண்டு பாதாமை வந்து நல்லா அரைச்சி ஆட் பண்ணிவிடுங்க. கூட வந்து ரெண்டு சிட்டிகை வந்து ஜாதிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கூட ரெண்டு சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட பனம் கற்கண்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்கள் மூளையில் இருக்கக்கூடிய தூக்கத்தை ரெகுலர் பண்ணக்கூடிய செரட்டோனின், மெலட்டோனின், கார்டிசால் இந்த மாதிரியான ஹார்மோன்களுடைய சுழற்சி வந்து சீராகும். இது கரெக்டாக இருக்கும் பொழுதே நம்ம தோல் வறட்சியும் இருக்காது, கணையம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது, இருதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஸோ எப்பயுமே அந்த தூக்கமின்மையினால வரக்கூடிய துணை நோய்கள் வராமல் அனைத்து நோய்களையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு இந்த பானம் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம தூக்கமின்மையினால கஷ்டப்படுறோம் அப்படிங்கும் பொழுது உடல் உஷ்ணம் வந்து கண்டிப்பாக தன்னிலைப்படணும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலே நம்மளால சரியாக தூங்க முடியாது. அப்போ உடல் உஷ்ணத்தை சீர்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா சீரக தைலம் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம தலையில் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டுட்டு வெந்நீரில் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய தூக்கமின்மை பிரச்சனை படிப்படியாக குறையும். நம்ம உடல் உஷ்ணம் குறைஞ்சு தூக்கமின்மை பிரச்சனையும் படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சீரக தைலம் நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் கோகனட் ஆயில் எடுத்துட்டு கூட கொஞ்சமாக வந்து சீரகம் ஒரு பத்து இருபது கிராம் வந்து நீங்கள் சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு அப்ளை பண்ணலாம். இது வந்து நார்மலாக கோகோனட் ஆயிலில் செய்யும்பொழுது நீங்கள் டெய்லியுமே இந்த தைலத்தை யூஸ் பண்ணலாம். இதுவே நீங்கள் நல்லெண்ணெய் ஹண்ட்ரட் எம்எல்ல போட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் குளியல் தைலம் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சீரக தைலம் அப்படிங்கிறது உடல் உஷ்ணத்தையும் தன்னிலைப்படுத்தி தூக்கமின்மையும் சீர்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வயதான காலத்தில் உண்டாகக்கூடிய மறதி நோய். இந்த மறதி நோய் வந்து நாளடைவில் டிமென்ஷியான்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு கண்டிஷனாக கூட மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மறதி நோய் எதனால் உருவாகிறது, இதற்கான சிகிச்சை முறைகள்லாம் என்ன இருக்குது, அதே மாதிரி இந்த சமயத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு டீ பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வயதான காலகட்டத்தில் மறதி அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய இந்த மூளையில் இருக்கக்கூடிய பெருமூளை பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கிறதுனாலையும் அங்கேருந்து நமக்கு நரம்பு கடத்திகள்னு சொல்லக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இதனோட அளவு வந்து குறையிறதுனாலையும் நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். அந்த ஞாபக மறதி எப்படி இருக்கும் அப்படின்னா, ரீசண்டான சில விஷயங்களை வந்து என்னால் திருப்பி ரீகால் பண்ண முடியலை. ஸோ சமீபமாக நடந்த விஷயங்களை வந்து மீண்டும் வந்து எனக்கு ஞாபகப்படுத்துறதுல ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா தெளிவாக ஞாபகம் இருக்கும். ஆனால் ரீசெண்டாக ஒரு நபரை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நபரை வந்து மீண்டும் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுல நமக்கு ஒரு சிரமம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சில பெயர்களை மட்டும் ஞாபகப்படுத்தி வந்து சொல்கிறதுக்கு, முக்கியமாக ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சில பெயர்கள் மட்டும் அவங்களால ஞாபகப்படுத்தி வந்து சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதும் வந்து நம்ம அந்த மறதி நோயில் வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் சில நபர்களுக்கு வந்து அவங்க அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளோட அந்த முறைகள் வந்து மறந்துபடும். ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க ரெகுலராக வந்து இந்த குக்கிங் ப்ராசஸ் வந்து ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து வரும். ஸோ அதுவே ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைகளில் ரெகுலராக பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயங்களே அடுத்து என்ன செய்யணும் அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற வந்து ஒரு கோர்வையாக இல்லாமல் அதில் சில இடங்களில் வந்து அவங்க தடுமாறக்கூடிய ஒரு நிலை, இதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தயக்கம் வந்து அவங்களுக்கு வந்து உண்டாகும். ஸோ இதுவும் வந்து அந்த மறதி நோயில் உண்டாகக்கூடிய ஒரு அறிகுறிகள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இந்த மறதி நோயோட தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில் அவங்க பண்ணக்கூடிய முக்கியமாக வந்து காலையில் எழுந்தவுடனே ப்ரஷ் பண்ணணும், இல்லை வந்து குளிக்கக்கூடிய முறைகள், இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான சில விஷயங்களே வந்து அவங்களுக்கு மறந்து போயிடும். இது ரொம்ப தீவிரமான ஒரு நிலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து முதல் நிலையில் வந்து அவங்களுக்கு அந்த மறதி நோய் வந்து இருக்குது. ஸோ அந்த மறதி நோயோட அவங்க அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி என்னால் வந்து பண்ண முடியலை, அடுத்து என்ன பண்ணணும்? ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக கிச்சனுக்கு போனேன், எதுக்காக நான் அந்த கிச்சனுக்கு வந்து போனேன்? ஒரு ஃப்ரிட்ஜை நான் வந்து திறந்தேன், எதுக்காக இந்த ஃப்ரிட்ஜை திறந்தேன்? இந்த மாதிரி செலக்டிவாக வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து மறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கருத்து தான் நம்ம வந்து முதல் நிலைன்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகள்லேயே நம்மளுடைய உணவு முறைகளில் வந்து மாற்றம் கொண்டு வர்றது, வாழ்வியல் முறைகளில் மாற்றம் கொண்டு வர்றது, எளிமையான சில மூலிகைகளை வந்து பயன்படுத்த தொடங்குறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அது தீவிரமான நிலைக்கு போகாமல் வந்து நம்ம தடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மறதி எதனால் வந்து உண்டாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய அந்த பெருமூளையில் வந்து ஒரு சுருக்கம் வந்து உண்டாகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மூளையில் வந்து ஒவ்வொரு நரம்புகளும் வந்து சில சமிக்கைகள் மூலமாக நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நரம்பு கடத்திகள். இந்த நரம்பு கடத்திகள் மூலமாக தான் அதிலிருந்து அந்த சிக்னல்ஸ் வந்து ப்ராப்பராக இன்னொரு நரம்புக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோட அளவு வந்து குறையுது அப்படின்னா நமக்கு இந்த பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். இது எது எதுனாலலாம் வந்து இந்த மாதிரி அந்த மூளையில் வந்து சுருக்கமோ அதே மாதிரி நரம்பு கடத்திகளில் வந்து இந்த பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா வயதாகக்கூடிய ஒரு நிலை வந்து ஒரு முக்கியமான காரணம். இல்லை அதிகப்படியாக வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகியிருந்தோம். ஸோ ஆரம்ப கட்டத்தில் வந்து நம்ம அதிகமாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம், இல்லை வந்து ரொம்ப வந்து பதட்டம் உண்டாகக்கூடிய ஒரு நிலை வந்து இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குறைய ஆரம்பிக்கும். இல்லை மூளையில் ஏதாவது வந்து விபத்துகள் நடந்திருந்தோ, இல்லை வந்து ரத்த கசிவோ, இல்லை வந்து நமக்கு மூளையில் வந்து கட்டிகள் உண்டாகி அது வந்து நம்ம வந்து சிகிச்சை பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லை நம்ம யங்கான காலத்துலேருந்தே வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து ஸ்மோக்கிங் மாதிரியான ஹேபிட்ஸோ, இல்லை வந்து சில வகையான ட்ரக்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹேபிட்ஸ் இருந்தது அப்படின்னா ஸோ இந்த மறதி நோய் அப்படிங்கிறது ரொம்பவே சீக்கிரமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் பரம்பரையாகவும் சில பேருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து உண்டாகலாம். ஸோ அவங்களோட உடம்புல வந்து இந்த டிஎன்ஏல வந்து சேஞ்சஸ் வந்து வரும்பொழுது ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவங்களுக்கு இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோட அளவு வந்து குறையிறதோ, இல்லை வந்து மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தோட வந்து குறைவோ வந்து உண்டாகலாம். இது எல்லாமே நம்மளுடைய மூளையில வந்து சில வகையான திட்டுக்களை உருவாக்கும், அதாவது பிளேக்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி உருவாக்கும் பொழுது தான் நமக்கு இந்த மறதி நோய் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ மறதி அப்படிங்கிறது ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட சில பெயர்கள் வந்துட்டு மறந்து போயிடுது. ரீசெண்டாக இருந்த நடந்த சில விஷயங்களை வந்து என்னால் வந்து திருப்பி ரீகால் பண்ணிக்க முடியலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து உருவாகுது அப்படின்னா நீங்கள் அப்போவே உங்களுடைய உணவில் வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய, அதே மாதிரி வந்து உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய காய்கறி, கீரைகள், பழங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து பழங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பிரைட்டான கலரில் இருக்கக்கூடிய நிறங்கள், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பப்பாளி, ஸோ இந்த மாதிரியான பழங்களை வந்து நிறைய வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பெர்ரி வகைகள், திராட்சை வகைகள், இது எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லலாம். அந்த மாதிரியான பழங்களை வந்து நீங்கள் உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி காய்கறிகளும் வந்து நீங்கள் நிறைய உணவில் வந்து சேர்த்துக்கணும். ஸோ இது வந்து நம்மளுடைய மூளைக்கு வந்து புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். முக்கியமாக நம்மளோட உடம்புல வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய வளர்சிதை மாற்ற கழிவுகள், ஸோ இதை வந்து ஆக்சிடேஷன் ப்ராசஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறது தான் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அதுதான் இந்த பழங்கள், காய்கறிகள், கீரைகள் மூலமாக நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடியது. ஸோ அடுத்ததாக சுவாச பயிற்சிகள். ஸோ தொடர்ந்து நம்ம சுவாச பயிற்சிகளை வந்து நம்ம முறையாக கற்றுக்கிட்டு அதை பண்ணிட்டு வரோம் அப்படின்னா நம்மளுடைய உமிழ்நீர்லேயே வந்து இந்த நியூரோ ப்ரொடெக்டிவ் ஏஜென்ட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நர்வ் க்ரோத் ஃபேக்டர் எல்லாமே தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடத்துக்கு மேலே சுவாச பயிற்சிகளை, பிராணாயாம பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய இந்த நர்வ் க்ரோத் ஃபேக்டர் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுனால மெமரி லாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நமக்கு வந்து டிமென்ஷியா மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம எளிமையான சில உடற்பயிற்சிகளை வந்து பண்ணுறது, ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது. முக்கியமாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வீட்டுக்குள்ளேயே ஒரு எளிமையான நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம நடைப்பயிற்சியை மேற்கொள்ளும் போது அது வந்து நம்ம ரத்த சர்க்கரையை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கும், ஸோ இந்த மாதிரி ரத்த சர்க்கரை வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால நமக்கு வயதான காலகட்டத்தில் மூளையில் உண்டாகக்கூடிய இந்த மாற்றங்களை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து உணவுக்கு அப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து எளிமையான ஒரு நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்றது நல்லது. அதை தான் நம்மளுடைய சித்தர்கள் வந்து நன்கு பெற உண்ட பின் குறு நடையும் கொள்வோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு வாக்கிங் வந்து நம்ம பண்ணுறது நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த சரஸ்பிரமி டீ வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஞாபக மறதியை வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ வயதான காலத்தில் உண்டாகக்கூடிய டிமென்ஷியாவையும் நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த டீ தயாரிக்கிறதுக்கு சங்குப்பூ வல்லாரை, இந்த சங்குப்பூ வல்லாரை இது ரெண்டையுமே வந்து நம்ம ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணியில் வந்து சேர்த்து கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு இது கூட தேன் கலந்து நம்ம டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். சங்குப்பூ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது வந்து ஞாபக சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் அசிட்டைல் கோலைன் அப்படிங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவை வந்து அதிகப்படுத்துறதுனால நான் சொன்ன மாதிரி இந்த வயதான காலகட்டத்தில் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவு குறையிறது தான் முக்கியமாக இந்த மெமரி லாஸ்க்கு முக்கியமாக நம்ம காரணம்னு சொன்னோம். ஸோ அந்த விஷயத்தை வந்து இது பேலன்ஸ்டாக கொண்டு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வந்து கூடலாம்.
எல்லாமே வயலட் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே நமக்கு ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த சங்குப்பூ அப்படிங்கிறது வந்து நமக்கு ஸோ நம்ம மூளையில் உண்டாகக்கூடிய மாற்றங்களை வந்து இது சரி செய்யக்கூடியது. ஸோ வல்லாரை நம்மளுடைய ஞாபக சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அது ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியும் கூட. முக்கியமாக நம்மளுடைய நரம்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அதற்கு தேவையான அந்த உணவுப் பொருட்கள் வந்து அது கிடைக்கிறதுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சங்குப்பூ வல்லாரை சேர்ந்த இந்த டீ வந்து எடுத்துக்கும் போது வயதான காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ஞாபக மறதி, இந்த ஞாபக மறதி வந்து தொடர்ந்து இருக்கும்போது உண்டாகக்கூடிய டிமென்ஷியா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். ஸோ இந்த டீ எப்படி செய்யுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஞாபக மறதியை சரி செய்யக்கூடிய சரஸ் பிரம்மி டீ. இந்த டீ தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். சங்குப்பூ, இது கூட வல்லாரை இலை, தேன் சிறிதளவு. இப்போது ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணீரை வந்து நம்ம சூடாக்கிக்கலாம். அந்த தண்ணி சூடான பிறகு நம்ம இந்த சங்குப்பூ அதே மாதிரி வல்லாரை இலைகளை சேர்த்துட்டு நல்லா கொதித்த பிறகு நம்ம அது கூட வடிகட்டிட்டு தேன் சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இப்போ சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சங்கு பூக்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு வல்லாரை இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது இந்த பூக்களோட அந்த நிறம் எல்லாமே இந்த டீயில் வந்து இறங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் தேன் வந்து கலந்துக்கலாம். இந்த டீயை ரெகுலராக நம்ம காலை இரவு ரெண்டு வேளையுமே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது வயதான காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மறதி நோய், முக்கியமாக இந்த டிமென்ஷியா மாதிரியான பிரச்சனைகள் பரம்பரையாக இருக்குது அப்படின்னா இந்த டீயை வந்து பயன்படுத்தும் போது ஞாபக சக்தியும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். டிமென்ஷியா மாதிரியான மறதி நோய் வந்து வராமலும் தடுத்துக்கலாம். ஸோ இந்த சரஸ்பிரமி டீயை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்ம ஊர்ல எல்லாம் போஸ்ட் பாக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இன்னைக்கு நம்ம பல பேர் அதை மறந்தே போயிட்டோம். அப்பாவியா எல்லா தெருவுலையும் சிகப்பு கலர்ல ஒரு தூண்ல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இது அந்த காலத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பொருளுங்க. ஆனால் இப்ப காலம் மாற மாற அந்த போஸ்ட் பாக்ஸுக்கான அந்த தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. சரி, இது இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் வருஷம் அப்பதான் அமெரிக்காவில் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தொடங்கியிருக்காங்க. அதுல நடந்த வினோதமான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரியில தெரிஞ்சுக்க போறோம். என்ன வினோதம் அப்படின்னா, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அப்பதான் அதிகமா செயல்பட தொடங்கி இருந்த நேரம் அமெரிக்கா நாட்டுல. அந்த மாதிரி இருக்கிற போது அதுல மக்களை அதிகமா அதுல தபால் சேவையில பங்கு பெற வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க.
மக்கள் எதை வேணாலும் அனுப்பலாம், லெட்டர் மட்டும்தான் இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பை பண்ணினாங்க தபால் துறை. போச்சு, அவ்வளவுதான். மக்கள் தபால் மட்டும் அனுப்பலைங்க, லெட்டர் மட்டும் அனுப்பலை, அவங்க வீட்டில் விளைஞ்ச பழம், காய்கறி இதெல்லாமும் அனுப்ப ஆரம்பிச்சாங்க. சரி, பார்சல் சர்வீஸ் மாதிரி கொடுப்போம் அப்படின்னு அதையும் அந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட் செஞ்சாங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடி போய் கூடி போய் மக்களோட ஆர்வம் எங்கே போய் நின்றுச்சு தெரியுமா? ஒரு சின்ன ஆறு வயசு குழந்தை. இந்த குழந்தை ஓஹியோ மாகாணத்துல ஜெஸ்ஸி தம்பதியருடைய பொண்ணு. இந்த பொண்ணை போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போய் அவங்க அப்பாவும் அம்மாவும் அங்கிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய தாத்தா பாட்டி ஊரு, அந்த ஊரினுடைய அட்ரஸை எழுதி அந்த பொண்ணு கழுத்துல ஒரு டேக் தொங்க விட்டு இந்த பாப்பாவை போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வழியா அந்த ஊருக்கு அனுப்புறதுக்கு போனாங்க. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டும் இது வரைக்கும் இப்படி ஒரு கொரியரையோ அல்லது தபாலையோ எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாம் பேப்பர் அனுப்புவாங்க, பார்சல் அனுப்புவாங்க, ஏதாவது சாப்பாட்டு பொருள் அனுப்புவாங்க. இவங்க புள்ளையவே அனுப்புறாங்களேன்னா அதை மறுக்கவும் முடியல. பத்து பவுண்டு எடை அந்த குழந்தை இருந்துச்சு. பத்து பவுண்டு எடைக்கு பதினஞ்சு சென்ட் தான் அமெரிக்காவினுடைய அந்த ரூபா மதிப்புல காசு. ஆனா ஐம்பது டாலர் இன்சூரன்ஸே கட்டியிருக்காங்க. ஏன்னா குழந்தை இங்கேருந்து அங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ண போறா இல்லையா, ஏதாவது பாதிப்புன்னா அதுக்கு இன்சூரன்ஸ் பணம் வரணும்ல அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைய அங்கே அந்த அவங்களுடைய ஓஹியோ மாகாணத்திலிருந்து தூரக்க இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி வீட்டுக்கு நிஜமாவே அந்த போஸ்டல் சர்வீஸ்ல அனுப்பிச்சிட்டாங்க. குழந்தைய ரயில் சுமந்து தாத்தா வீட்டுக்கே போயிடுச்சு. போஸ்ட்மேன் எடுத்துட்டும் போயிட்டாரு. அங்கே போய் தாத்தா பாட்டி கையில் கொடுத்தாங்களா, போஸ்ட் பாக்ஸில் போட்டாங்களா அதெல்லாம் தெரியாது நமக்கு. ஆனால் இது நிஜமாவே நடந்திருக்கு. இது கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப மறுபடியும் அப்படியே தொடர்ந்து மே அப்படிங்கிற ஒரு குழந்தை, இந்த பிள்ளையவும் அதே மாதிரி வெளியூர்ல இருக்கிற அவங்களுடைய தாத்தா பாட்டிக்கு அனுப்பணும் அப்படின்னு அடுத்தாப்புல அனுப்ப ஆரம்பிச்சாங்க. இது அப்படியே நாடு முழுக்க பரவி பரவி என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நாள்ல இந்த போஸ்ட் பாக்ஸ்ல இருந்து எடுக்கிற தபாலை எல்லாம் மூட்டையா கட்டி ரயில்ல கப்பல்ல எல்லாம் அனுப்புவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அனுப்புற மாதிரி அதுல ஆடு மாடு கோழி இது மாதிரியான உயிரினங்களோட சேர்ந்து ரயில்லையும் கப்பல்லையும் நிறைய குழந்தைகளும் பயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதை விட இன்னொரு ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, ஒரு கிராமத்துலேருந்து அடுத்த கிராமத்துக்கு பிள்ளைய கொண்டே விடுறதுக்கு சோம்பல் பட்ட அப்பா அம்மா கூட போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல கொண்டு போய் குழந்தைய போஸ்ட் பண்ணிடுறாங்க. பல போஸ்ட்மேன்கள் பிள்ளைய தூக்கி தோல்ல சுமந்துக்கிட்டு மலை கிராமத்து மேல எல்லாம் நடந்து நடந்து போயிருக்கிறாங்க. இதுல போற வழியில குழந்தைக்கு தேவையானதையெல்லாம் கவனிக்கணும், அழுதுச்சுன்னா பால் வாங்கி கொடுக்கணும், தேவைப்பட்டா சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும், இந்த சேவையெல்லாமும் சேர்ந்தே செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு வேடிக்கையான சம்பவங்கள் ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை பல சம்பவங்கள் அமெரிக்கா முழுக்கவே நடந்துட்டே இருந்திருக்கு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் மே அப்படிங்கிற அந்த குழந்தைய அனுப்பி அனுப்பினாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த குழந்தையினுடைய இந்த போஸ்டல் பயணத்தை ஒருத்தங்க புஸ்தகமாவே எழுதிட்டாங்க. அந்த புஸ்தகத்துக்கு மெயிலிங் மே அப்படின்னு பேர் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நாவலாக அமெரிக்க தேசம் முழுக்க அது பேசப்பட்ட நாவலாகவும் அமைஞ்சிருக்கு. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் வருஷம் தபால் துறையில அமெரிக்காவில் நடந்த இந்த ஒரு வேடிக்கையான குழப்பம் ஒரு கட்டத்துல முடிவுக்கு வந்துச்சு. ஏன்னா இந்த தபால் துறை மூலமா பார்சல்ல வேற வேற பொருட்களை அனுப்பலாம், தபாலை அனுப்பலாம், குழந்தைகளை அனுப்புறது நிரந்தரமாக தடை செய்யப்பட்டது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை இன்னைக்கு நம்ம ஊர்ல அந்த மாதிரி ஒரு வசதி இருந்துச்சுன்னா எந்த அப்பா அம்மாவும் யாரும் யாரையும் கூட்டிட்டு போகணுங்கிறதெல்லாம் இல்லை. பிள்ளைங்களை எல்லாம் போஸ்டல் பாக்ஸ்ல கொண்டு போய் போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இது மாதிரி வினோதமான சம்பவங்கள் நமக்கு வித்தியாசமான மகிழ்ச்சியான சிந்தனையை தரும். சிந்திக்கலாமா? நன்றி.